ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய அத்வைதம், அவர் அருளிய இந்த ஷண்மத கோட்பாடு, இதை ஒட்டியே ஸ்ரீ பெரியவா 13 வயசுல துறவரம் பூண்டு 1894 மே 20 ஒரு பிரதம திதியில அனுஷ நட்சத்திரத்தில் விழுப்புரத்தில் ஸ்ரீ பெரியவா அவதரிச்சார். அவர் அவதரிச்சது, அவர் நமக்கு பேருரையாற்றினது நம்ம பாரத பூமிக்கு கிடைச்ச ஒரு புண்ணியம். அந்த பாரதத்தில் அவர் கால் படாத இடமே இல்லை, போகாத மாநிலம் கிடையாது. அதே போல அவர் வந்த மரபு ஹிந்து சனாதன தர்மம். ஹிந்துவா இருந்தாலும் இறைவன் ஒருவன். அவர் அதுல நமக்கு வழங்கிய அறிவுரைகள் ஏராளம். அதுல எல்லாமே ஒன்று ஒன்று முத்து, ரத்தினம், வைரம் இந்த மாதிரி தான் நமக்கு இருந்திருக்கு. ஸ்ரீ பெரியவால மதம் கடந்து எல்லாரும் அவரை ரசிச்சிருக்கா, குருவா ஏத்துருக்கா, மானசீக குரு நிதம் பூஜை பண்ணுவா, அந்த மாதிரி இவாள்லாம் இருக்கா. மதம் கடந்துன்னு சொன்னாலும் யார் வந்தாலும் அவ என்ன மரபுல இருக்காங்கிறத பார்த்து அதுல துளி துளி கூட நெறி வழுவாம என்ன மாதிரி பிரசாதம் கொடுக்கணும், என்ன மாதிரி அனுகிரகம் கொடுக்கணும், என்ன மாதிரி ஆசீர்வாதம் பண்ணணுங்கிறத துளி கூட தவறாம செஞ்சுட்டு வந்தா ஸ்ரீ பெரியவா. இப்போ முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்துவராக இருந்தாலும் ஸ்ரீ பெரியவா என்ன செய்யணுமோ அதை அழகா செஞ்சுட்டு வந்தா பரிமளிக்க, அது நம்மளுடைய கடாட்சம் தான் சொல்லணும். ஸ்ரீ பெரியவா நமக்கு கிடைச்ச பாரத புண்ணிய பூமியில மகான்களோட அவதாரம் நிறைய. அதுல ஸ்ரீ பெரியவா அவருடைய குரு ஆதிசங்கர பகவத்பாதர் அவருடைய கோட்பாடுகளை ஒட்டி ஒரு ஷண்மத கோட்பாடுங்கிறது ஸ்ரீ பெரியவாளுடைய குடும்பத்துல இயற்கையாவே வந்துடுத்து. அது எப்படி என்ன, ஸ்ரீ பெரியவாளுடைய அண்ணா கணபதி காணாபத்தியம்னு ஒரு வழிமுறை இருக்கு வழிபாட்டுல. ரெண்டாவது ஸ்ரீ பெரியவா சுப்பிரமணியம், சுப்பிரமணியம் ஷண்மத கோட்பாடு, அதாவது முருகன். மூணாவது சகோதரி லலிதாம்பாள், சாக்தம் சக்தி வழிபாடுன்னு சொல்றோம். நாலாவது சாம்பமூர்த்தி, சாம்பமூர்த்தி சௌரம்.
சதாசிவம் அடுத்தது. சாம்ப சதாசிவ சங்கரான்னு நாம சொல்லுவோம், ஒரு பேர் அடையாளம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. சாம்ப சதாசிவ அப்படின்னா அடுத்தது சைவம், சைவ கோட்பாடு. அடுத்தது கிருஷ்ணமூர்த்தி, வைணவ கோட்பாடு. அந்த மாதிரி 6 வகையான கோட்பாடுகள், ஷண்மத கோட்பாடு இவா குடும்பத்துல இயற்கையாவே வந்துடுத்து. ஸ்ரீ பெரியவா அவதரிச்ச இடம் விழுப்புரம். விழுப்புரம் அப்படின்னாலே மேன்மை, தூய்மை, உயர்வு அப்படிங்கிற பொருள். திருக்குறளை இயற்றினவர் திருவள்ளுவரும் அழகா ஒரு குறள் நமக்கு சொல்லியிருக்கார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கங்கிறது உயிரை விட மேலானது. அப்போ உயிரை விட மேலானதுன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு தூய்மை, உன்னதம், உயர்வு எல்லாம் கிடைக்கிறது. அந்த விழுப்பம்னாலே தூய்மை, விழுப்புரம் தூய்மையுடைய இடம். அப்பேற்பட்ட இடத்துல ஸ்ரீ பெரியவா அவதரிச்சு நமக்காக வழிகாட்டி ஏகப்பட்ட அறிவுரை, பாமர மக்களும் எளிதில் புரிஞ்சுக்கிற மாதிரி அறிவுரைகள், எங்கெங்க யாருக்கு எப்படி அனுகிரகம் பண்ணணுமோ அதை தவறாம செஞ்சுட்டு இருந்தா நம்மளுடைய பூஜை புனஸ்காரம் என்னென்ன நியமங்கள் இருந்ததோ எதுவுமே பண்ணாம அவ பெரியவா இருந்ததே கிடையாது. இதுல நாம பெருமைப்பட்டுக்கணும். அந்த ஷண்மத கோட்பாடு ஸ்ரீ பெரியவா குடும்பத்துல இயற்கையா அமைஞ்சதுன்னா அது எப்பேற்பட்ட ஆசீர்வாதம். இதெல்லாம் அவதார புருஷர்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டிய அந்த இதை கூட பெரியவா யார்கிட்டையும் எதுவுமே சொன்னது கிடையாது. இதெல்லாம் சொல்ல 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 கணபதி, ரா கணபதியும் இந்திரா சவுந்தரராஜனும் நிறைய எழுதியிருக்கா அவருடைய கட்டுரைகள்ல. பெரியவா நமக்கு ஆற்றின அத்தனை அறிவுரைகளுமே ரொம்ப எளிமையா இருக்கும், ஈஸியா புரியுற மாதிரி இருக்கும். எதுக்கும் யாருக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அவ எந்த வழியில வந்திருக்கா, என்ன மாதிரி அவளுக்கு எளிமையா சொல்லலாம், அதை செய்யக்கூடிய பக்குவமும் அதுக்கான வழிமுறையும் அவளுக்கு தெரிஞ்சதை ஈஸியா சொல்லிடுவா. அதனால நாம ஒன்னொன்னையும் பெரியவா அறிவுரை அப்படின்னு ஒரு ஒரு தரமும் ஈஸியா நாம சொல்ற மாதிரி பெரியவாள அறிவுரையை கொண்டு போய் சேர்த்தாலே போறோம். நம்ம அடுத்த தலைமுறையினர் யாருக்குமே கஷ்டம் இல்லாம இதுல சொல்லியிருக்கிறத, இந்த டெக்னாலஜி வேற அந்த மாதிரி இருக்கு, இதுல ஸ்டோர் பண்ணி வச்சா அவளுக்கு இந்த லிங்கோ இதுவோ கிடைச்சதுன்னா போறோம், இதை தட்டினா எல்லா விஷயங்களும் வந்துடும். அந்த மாதிரி வழிமுறை நமக்குமே அந்த டெக்னாலஜி நமக்கு யூஸ் ஆகுது. இந்த மாதிரி பெரியவா சொன்ன அறிவுரையெல்லாம் ஒன்னொன்னும் பொக்கிஷமா நாம வச்சு கொண்டாடுற இந்த 2025 ஜனவரியில இதை நான் சொல்லவும் நீங்க கேட்கவும் ஒரு கொடுப்பினை இருந்தால் தான் எதுவுமே நடக்கும். நீ அதுக்கு யோகியதையா, உனக்கு அதுக்கு இது இருக்கான்னு நாம நினச்சிக்கிறோம் இல்லையா? கண்டிப்பா ஏதோ ஒரு பலன், பூர்வ புண்ணிய பலன் இருக்கு. அதனால தான் இதை சொல்றதுக்கான கேட்கறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இந்த பதிவு வழக்கம் போல உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.